லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏழார் ஆலம் இளம் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாரா முதே அடியே கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2421வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அவருடைய பெரிய திருமொழியிலே 10ஆம் பத்தில் வரக்கூடிய 7ஆம் திருமொழியுடைய 10வது பாசுரம் 970வது பெரிய திருமொழி பாசுரம். கண்ணனை 64 பாசுரங்களால் அனுபவிக்கிற ஆழ்வாருடைய பாசுரங்களிலே இது 40வது பாசுரம். முதலிலே தனியன். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் ரிஷிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ் பந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரன்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்லமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கனல் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர் ஓன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனிவழியே பறிக்க வேணுமென்ன கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 970வது பெரிய திருமொழி பாசுரம். அஞ்சுவன் சொல்லி அழைத்திட நங்கைகாள் ஆயிரம் நாழி நெய்யை பஞ்சியல் மெல்லடி பிள்ளைகள் உண்கின்ற பாகம்தான் வையார்களே. கஞ்சன் கடியன் கர 8 நாளில் என் கை வளர்த்தாது இல்லை, என் கை வளர்த்து ஆதும் இல்லை, நெஞ்சத்து இருப்பன செய்து வைத்தாய் நம்பி என் செய்கேன் என் செய்கேனோ. யசோதையை பார்த்து ஆயர்பாடியில் இருக்கிற பெண்கள் எல்லாம் வருகிற போது இவன் கேட்கிறான், ஏண்டி என் பையன் ஒண்டி தான் சாப்பிட்டானா? பஞ்சு போல மெல்ல நடந்து நடந்து வந்து ஊர்ல இருக்கிற 100 நாழி 1000 நாழி நெய்யையும் வெண்ணையையும் உன் பசங்கள்லாம் சாப்பிடலையா? ஊர் பசங்கள்லாம் கூடுதானே சாப்பிட்டாங்க. ஏதோ கிருஷ்ணன் மட்டும் வந்து தின்னா மாதிரி பேசுறீங்க, உங்க வீட்டு பசங்களும் அதில் அடக்கம் தானே. பஞ்சியல் மெல்லடி என்பதற்கு பூனை போல மெல்ல வந்து வந்து திருட்டுத்தனமா பாலையும் நெய்யும் குடிச்சது. என்னமோ என் பிள்ளையே சொல்லின்னு இருக்கீங்க, எதுக்கெடுத்தாலும் கண்ணம் பண்ணான் கண்ணம் பண்ணான்னா அவன் மட்டுமா சாப்பிட்டா? ஊர்ல இருக்கிற எல்லா பசங்க தானே சாப்பிட்டாங்க. அப்ப எல்லாரும் தானே தப்பு பண்ணியிருக்காங்க. அப்ப என் பிள்ளைய மட்டும் ஏன் குறை சொல்றீங்க? அவனை என்னால கேட்க முடியாதுடி, கேட்கிற தெம்பும் திராணியும் எனக்கு இல்லை, அவனை கூப்பிட்டு நான் சொல்லவும் முடியல. ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, உங்க பசங்களும் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க கண்ணன் கூட, அதை புரிஞ்சுக்கோங்க. சரி, எது ஒன்னா இப்படி வேணா போட்டோம். இன்னும் 8 நாள் தான் இருக்கு, கம்சனுக்கு கப்பம் கட்டணும், கையில காசும் இல்லை, முதலும் இல்லை, தயிர் நெய் பால் எதுவும் இல்லை, என்னதான் பண்ண போறோம்? கண்ணா ஏன்டா இப்படி என்ன தொல்லைப்படுத்துற, என்னை ஏன்டா இப்படி படுத்துற, நான் என்னடா பண்ணுவேன், கம்சனுக்கு எப்படிடா பதில் சொல்ல முடியும்னு 8 நாள்ல நான் எல்லாத்தையும் கொடுத்தாகணுமே, கப்பம் கட்டி ஆகணுமே, எப்படி நான் பதில் சொல்ல முடியும்? மற்றவர்கள் வந்து கண்ணனை குறை சொல்வதற்கு முன்னரே கண்ணனை திட்டுவது போல ஊர் பிள்ளைகள்லாம் சேர்ந்தானே செஞ்சதுன்னு அவர்களுக்கு பதில் சொல்றாயோ யசோதை. ஏன்னா ஊர்ல இருக்க அத்தனை பசங்க தானே திருட்டுத்தனம் பண்ணியிருக்காங்க இதுல கண்ணனோட சேர்ந்து. கண்ணன் மட்டுமா செஞ்சான், கண்ணன் செஞ்சான் கண்ணன் செஞ்சான், அவன் சாப்பிட்டான் அவன் போயிட்டான்னு சொல்றீங்க, அவன் மட்டுமா பண்ணா? உங்க பிள்ளைகளும் கூட தானே இருந்தது. அப்ப அதுக்கெல்லாம் தப்பு பண்ணலையா? என் பிள்ளை மட்டும் தானே தப்பு பண்ண, அவனை நான் கேட்க முடியாது, கேட்கறதுக்கு பயமாக தான் இருக்கு எனக்கு. ஆனா உங்களால் இப்படி எனக்கு ஒரு அவமானம் வந்துட்டுதே கண்ணா, என்னடா பண்ண முடியும், ஏன்டா இப்படி பண்ண, நான் என்னடா தானே செய்ய போறேன், கம்சனுக்கு வேற நான் கப்பம் கட்டி ஆகணுமே, கையில முதலும் இல்லை, பால் தயிர் நெய் ஏதாவது இருக்கும் அப்படின்னா அதுவும் இல்லை, இப்போ என்ன பண்ண போறேன்னு தெரியலையேன்னு. ஏனால் இவள் அரசியாக இருப்பதனால, நந்தகோகுலத்திற்கு தலைவியாக இருப்பதனால ராஜாங்க விஷயமாக செய்ய வேண்டிய விஷயத்துல மற்றவர்களுக்காகவும் சேர்ந்து தானும் வருத்தப்படுவதாக யசோதையே பாடுறா. நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே, 8 நாள்ல வரி கட்டி ஆகணுமே, கப்பம் கட்டி ஆகணுமே என்று தன் மகனை குறை சொன்ன வந்தவர்களை பார்த்து அவர்களுடைய மகன்களையும் உள்ள குழந்தைகளையும் குறை சொல்வதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய கையிறு நிலையையும் வெளிப்படுத்துகிற பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அனுபவிக்கலாம். அஞ்சுவன் சொல்லி அழைத்திட நங்கைகால் 1000 ஞாழி நெய்யை பஞ்சியல் மெல்லடி பிள்ளைகள் உண்கின்ற பாகம்தான் வெய்யார்களே. கஞ்சன் கடியன் கர 8 நாளில் என் கை வளர்த்தாது ஏதுமில்லை, நெஞ்சத்து இருப்பன செய்து வைத்தாய் நம்பி என் செய்கேன் என் செய்கேனோ. என்னடா வேலை செஞ்சு வச்சிருக்கிற கண்ணா, நான் என்னடா பண்ண போறேன், இவன் செஞ்ச தீம்புங்களெல்லாம் சொல்லி முறையிடுறதுக்கு எனக்கு பயமா இருக்குடா. என் பிள்ளை மட்டும் இல்லை, உங்க ஊரு உங்க பசங்களும் சேர்ந்துதான் போன மாதிரி திருட்டுத்தனமா போய் 1000 நாள் நெய்யே குண்ணும் போது கொஞ்சம் கூட யாருக்கும் பாகம் வைக்கல, எல்லாத்தையும் தின்னு இருக்காங்க. சரி, கம்சனுக்கு கப்பம் கட்டணுமே, அதுக்காவது கொஞ்சம் வச்சிருந்தா அதை கட்டிருக்கலாம்னா அதுக்கும் நமக்கு வழி இல்லை. என் கையில ஒண்ணுமே இல்லை கண்ணபிரானே, என் நெஞ்சி புண்படும்படியான காரியத்தை ஏன் தான் செய்கிறாயோ, என்னால் ஒன்றும் சொல்ல முடியல, என்ன செய்ய போறேன்னு தெரியல என்று புலம்பினாளாம் யசோதை என்று அனுபவிக்கிறார் ஆழ்வார். நாளை அடுத்த பாசுரம்.
காயேன வாச்சா மனசேந்திரிர்வா அத்தியாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி என்ற சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நாள் வருவதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.